A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Krishnagiri அருகே மருதேப்பள்ளியில் காதலியை சேர்த்து வைக்க கோரி செல்போன் டவர் மீது ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்த 18 வயதான பொன்னுச்சாமி என்ற இளைஞனை ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்புத் துறையினர் கீழே இறக்கினர். காதலியின் தந்தை திட்டியதால் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக பொன்னுசாமி கூறியதை கேட்ட போலீசாரும் தீயணைப்புத் துறையினரும் பொன்னுச்சாமிக்கு நீண்ட நேரம் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.